திருமணம் சம்பந்தப்பட்ட திருமணம் நல்லா அமோகமாக முடியும். திருமணம் ஆனி மாதம், ஆடி மாதம் போக ஆவணி மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் நிச்சயம் கல்யாணம். யார் யாருக்கெல்லாம் தடைப்பட்டு இருந்ததோ அத்தனை பேருக்கும் நிறைய கல்யாணங்கள் எல்லாம் எல்லாருக்கும் சுமூகமாக நல்லபடியாக நடக்கும். ஒன்று, மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்தணும். இப்போ இருக்கக்கூடிய கவனம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஸோ உங்களுக்கு அந்த படிப்பு இருக்குது. இருந்தாலும் நண்பர்களோட பழகும்போது, நண்பர்களோட சக நண்பர்களோட பேசும்போது பழகும்போது கவனம் தேவை. தேவையில்லாத அவப்பெயர் ஏற்படும். ரெண்டாவது, படிக்கிற விஷயத்தில் படிப்பு படிப்பு சம்பந்தமான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்களே, இதெல்லாம் தேவையில்லாமல் தொலைஞ்சு போகிறது, கிழிஞ்சு போகிறது, பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வரும். கொஞ்சம் மாணவ மாணவிகள் கவனமாக படிக்க வேண்டும். கவனமாக பார்த்து படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். என்றைக்குமே வந்து இந்த காதலோ கல்யாணமோ இதெல்லாம் வந்து என்றைக்குமே வந்து எப்போதுமே இதெல்லாம் வாழ்க்கையில் வர்றது தான். அது பதிமூணு வயசுலேயும் பதினாலு வயசுலேயும் பதினஞ்சு வயசுலேயும் பதினாறு வயசுலேயும் வந்தால் சரியில்லை இதெல்லாம்.